Hi, welcome to Yathra's Tarot reading. So இந்த வீடியோ வந்துட்டு யாரெல்லாம் வந்து சிங்கிளாக இருக்கீங்க, இல்லாட்டி ஒன் சைடாக யாரையும் விரும்பிட்டு இருக்கீங்க அப்படின் போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். பட் நான் வீடியோ போகிற மணிக்கு ஸோ யாரெல்லாம் வந்துட்டு என்னை ஃபாலோ பண்ணுறீங்களோ இந்த ஒரு ஐடி மட்டும்தான் நான் வச்சுருக்கேன், யாத்ராஸ் டேரோ ரீடிங். எனக்கு TikTok, Lemon eight, Insta and also யூடியூப்பில் மட்டும்தான் அக்கௌண்ட் இருக்குது. ஸோ வேறு எங்கேயாவது என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா அது என்னோடய அக்கௌண்ட் இல்லை. அண்ட் உங்களுக்கு ப்ரைவேட் ரீடிங் வேணால் நீங்கள் வாட்ஸ்அப் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா கேள்வி கேட்க போகிறீங்க, நீங்கள் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் மெம்பர் லைஃப் ஸ்டார்ட் பண்ணும் போது நீங்கள் அங்கே கேள்வி கேட்கலாம். ஓகே, ஸோ நம்ம ரீடிங்குள்ளே இப்போ போகலாம். ஸோ நீங்கள் ஒரு சிங்கிள் பர்சன் இல்லாட்டி யாரும் ஒன் சைடடாக க்ரஷ் க்ரஷ் பண்ணுறீங்க, அப்படி அவங்க மேலே ஒரு மாதிரி கண்ணு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நடக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் ரெண்டு பேரோடைய அந்த ஒரு எனர்ஜி நம்ம பார்ப்போம். டுகெதர் எனர்ஜி இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே எப்படி இருக்குது. ஓகே, ஸோ இந்த பர்சனை நினச்சிக்கோங்க. ஓகே, ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த பர்சனை பார்த்துருக்கீங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் இந்த பர்சன் உங்களுக்கு ஒரு பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு மாதிரி பிடிச்சிருக்கும், இல்லாட்டி பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ ஏன்னா இது ஒரு karmic partner. So king of swords energy இருக்குது எனக்கு இங்கே. ஓகே, வந்துட்டு ஒரு மாதிரி டிட்டாச் எனர்ஜி இருக்குது. இதில் யாரோ ஒரு பர்சன் இந்த கனெக்ஷனில் சப்போஸ் நீங்கள் வந்து பழகுனாலும் ஒரு பர்சன் இதில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. இல்லாட்டி அது நீங்களாக கூட இருக்கலாம். இன்னும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் மொதல் இந்த பாதையில் போய் பார்ப்போம், இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்சர்வ் பண்ணுறீங்க. அண்ட் நீங்கள் ரொம்ப வெளிப்படுத்திக்காத ஒரு பர்சனாக இருக்கணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில், ஓ ஐ மீன் இந்த ஒரு கனெக்ஷனில். ஸோ நீங்கள் உங்களோட பர்சன் கூட இருக்கிற energy, wow, knight of wands. So நிறைய எனர்ஜி இருக்குது. உங்களை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்பார்க், ஒரு ரொமான்டிக் ஃபீலிங், ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ இந்த பர்சனை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங் வரும். அண்ட் இந்த கனெக்ஷனுக்குள்ளே நிறைய அட்ராக்ஷன் இருக்கலாம். அந்த பர்சனுக்கும் உங்களை பிடிச்சிருந்துருக்கலாம். அண்ட் அந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் ஒரு பந்தம் ஒரு ஏற்படுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா இது ஒரு karmic relationship. So next, yes, Queen of Pentacles, Knight of Wands. Okay, so நீங்கள் பார்க்குற அந்த ஒரு பர்சன் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளான ஒரு பர்சனாக இருக்கணும், இல்லாட்டி நீங்கள் ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சனாக இருக்கணும். ரொம்ப அன்பான ஒரு பர்சன், ஒரு அன்பான ஒரு ரிலேஷன்ஷிப். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. Because இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள ஒரு நிறைய ஸ்டேபிலிட்டி இருக்குது, ட்ரூத் இருக்குது. அன்பை மட்டும் இல்லை, உண்மைகளை பகிர்ந்துக்குவீங்க, உண்மையை பேசுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு energy. King of Cups. So deep லவ் ரிலேஷன்ஷிப்பாக ஆகும் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப். ஸோ வேறு என்ன கார்டு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். So actually okay, six of pentacles. So actually இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பேலன்ஸ் இருக்குது. எனக்கு என்ன தெரியுதுன்னா, உங்கள் ரிலேஷன்ஷிப் ஒரு பேலன்ஸ்ட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கும். நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட, இந்த பர்சன் கூட வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பர்சன் கிட்ட ஏதாவது ஒரு பாசிட்டிவ் எக்ஸ் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்கும் சரி, இல்லாட்டி நீங்கள் பழக போகிறீங்க அப்படின்னா இந்த பர்சன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி அண்ட் நிறைய அட்ராக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் பேசுனீங்கன்னா இந்த பர்சனும் உங்கள் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள ஒரு டீப் ஃபீலிங் கனெக்ஷன் இருக்குது. ஸோ இதில் ஒரு டீப் கனெக்ஷன் இருக்குது, ஒரு ஸ்டேபிளான ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகும். ஸோ நர்ச்சர் பண்ணுறீங்க, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஒரு மாதிரி ஸ்டேபிள் லாங் டேர்முக்கு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. And a lot of truth balance. Okay, truth balance நிறையாவே இருக்குது. ஸோ இது ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப் ஆகும் ஆகும். ஸோ இது கொஞ்சம் டெப்ட் அதிகமாக இருக்கும். அதாவது உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்துட்டு ரொம்ப டீப்பாக இருக்கும். சண்டை சச்சரவு வர்றதுக்கு இந்த காட்டில் என்னால் இப்போ பார்க்க முடியல. பட் ரொம்ப டீப் ஃபீலிங். ஒரு பர்சன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஒரு டிட்டாச்ட் எனர்ஜி இருக்குது. நீங்கள் இந்த பர்சனை ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, இல்லை நீங்கள் அண்ட் அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. பட் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். பட் ஒரு சில விஷயத்தை வெளிப்படையாக பேசிக்க முடியாத வாசி அந்த ஒரு சில தகராறு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அது வந்து டிபெண்ட்ஸ் உங் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. பட் எனக்கு ஒரு அளவுக்கு ஸ்டேபிள் எனர்ஜி கிடைக்குது, எனக்கு இதில் ஒரு ப்ராப்ளம் எனர்ஜி கிடைக்கல. ஓகே, ஸோ நீங்கள் இந்த பர்சனை அப்ரோச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ராபப்ளி இந்த பர்சன் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் ஆல்ரெடி அவங்களுக்கும் உங்களை பிடிக்கும் அப்படின்ற ஒரு எனர்ஜி எனக்கு தெரியுது. ஸோ இந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. Okay, so okay, ten of wands. என்ன கேட்டிங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணுறீங்க. மேபி ஏற்கனவே நீங்கள் உங்களோட ஃபீலிங்ஸ் இந்த பர்சன்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ நைட் ஆஃப் வான்ஸ் மறுபடியும் அதே கார்ட் வந்திருக்கு பாருங்கள் உங்களுக்காக. Okay, let's see, lot of wands energy கிடைக்குது எனக்கு இங்கே. ஃபயர் சைனாக இருக்கணும், Leo, Sagittarius, Aries எனர்ஜி எனக்கு கிடைக்குது. Okay, king of pentacles.
இந்த ரிலேஷன்ஷிப் நடக்குமா? ஓகே ஓகே என்ன கேட்டிங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்க்கு இப்போதைக்கு உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, இந்த பர்சனை நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க, அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு சிலவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்கனவே இந்த பர்சனை அப்ரோச் பண்ணியிருந்திருக்கலாம், பட் அவங்க நோ சொல்லியிருந்திருக்கணும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இன்னும் வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க, இந்த பர்சன் வந்துட்டு கான்டாக்ட் ஏற்றுப்பாங்களா இல்லையான்ட்டு. ஓகேவா? அண்ட் இது கொஞ்சம் நாள் நீடிக்கலாம். நிறையா எனர்ஜி இருக்குது இந்த பர்சனுக்கு, உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, பட் ஆனாலும் ஒரு லவ் பாண்டிங் இன்னும் ஃபார்ம் ஆகலை அப்படின்ற மாதிரி கார்டு எனக்கு தெரியுது. அண்ட் இதில் வந்துட்டு ஒரு பர்சன் ஸ்டேபிளாக லவ் கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க. அண்ட் மேபி இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது, பட் ஆனாலும் இப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கலாம். மேபி உங்கள் பர்சன் படிச்சுட்டு இருக்கலாம், உங்கள் பர்சன் படிச்சுட்டு இருக்கலாம், இல்லாட்டி படிப்பை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஓகே, ஸோ அப்படின் போது இப்போது உங்களுக்கான என்ன சுச்சுவேஷன்ஸ்னால் த ஹேங்மேன் எனர்ஜி. நீங்கள் இப்போது எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்கணும். நீங்கள் மேபி அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அண்ட் மேபி நீங்களும் வந்துட்டு உங்கள் கரியர், உங்களோட ஜாப் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால உங்களுக்கு ஃபைனான்ஸ் இஷ்யூ இருக்கும். மேபி அந்த பர்சன் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னென்னா ஸ்டேபிலிட்டி. ஸோ அது உங்களால் கொடுக்க முடியாத ஒரு எனர்ஜியில் இருக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா உங்கள் பார்ட்னர் மேபி ஸ்டடீஸ், கரியர் இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போது வந்துட்டு நிறையா வந்து ஸ்டடீஸ், லைஃப் ஃபோக்கஸ் பண்ண, கரியர் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ அதனால நீங்கள் அந்த பர்சனுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அக்டோபருக்கு அப்புறம் ஒரு சில விஷயம் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து கரண்ட் எனர்ஜி தான். கண்டிப்பாக அந்த எனர்ஜி மாறும். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And all the best to you. Thank you so much for வாட்சிங்.